ஓ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 18, 18ஆம் பெருக்குன்னு நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். அது ஒருத்தர் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுவா. நாங்கள் வந்து சித்திரான்னம்லாம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறமா சாப்பிடுவோம். சில பேர் வெளியில் கூட சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவா. கிராமங்கள்லலாம் வேறு எங்கேயாவது சமைச்சு எடுத்துட்டு வண்டியில் போய் ஒரு எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடுவா. இங்கே நம்ம சிட்டியில் இருக்கோம், அந்த வசதியெலாம் இல்லை. அதனால் நம்ம பண்ணி நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நம்ம ஆற்றுல சாப்பிட்றது தான். இப்போ நான் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணேன் எங்கள் வீட்டு வழக்கப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் என்னெல்லாம் பண்ணேங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்றைக்கி நான் வந்து முதல்ல வெள்ளை சாதம் பண்ணியிருக்கேன். முந்திரி, திராட்சை, நெய்யில் வறுத்த தேங்காய் எல்லாம் போட்டு வெள்ளை சாதம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, தேங்காய், முந்திரி எல்லாம் போட்டு தேங்காய் சாதம். அப்புறம் புளியோதரை புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணி வீட்டிலையே வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, அப்புறம் அது மேலே தூவுறதுக்கு ஒரு பொடியெல்லாம் ரெடி பண்ணி நானே பண்ணது. இதோட டீட்டெயில் வீடியோ அப்புறம் போடுறேன். அப்புறம் தாளித்து கொட்டி கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாலாம் போட்டு தயிர் சாதம். அப்புறம் வடம், கருவடம் வறுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுற விருந்து. எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy cooking.